ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் Tamil tech today YouTube channel. இன்றைக்கி நீங்கள் தெரிஞ்சுக்க போகிற தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து µTorrentல் வந்து நீங்கள் பல PDF files, e books, movies எல்லாமே வந்து டவுன்லோட் பண்ணியிருப்பீங்க. மூவிஸ் டவுன்லோட் பண்ணுறப்ப நம்ம ஒரு ப்ராப்ளத்தை வந்து ஃபேஸ் பண்ணியிருப்போம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து அந்த மூவிஸ் வந்து சம்டைம்ஸ் வந்து கிளாரிட்டி இல்லாமல் இருக்கும். ஓகேங்களா? ஸோ அந்த கிளாரிட்டி தெரிஞ்சிருந்தால் நல்லா இருக்குமே அப்படின்ற மாதிரி வந்து நீங்கள் திங்க் பண்ணியிருப்பீங்க. அதுக்கு உண்டான சொல்யூஷனை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது வந்து அந்த வீடியோவோட கிளாரிட்டியை வந்து நீங்கள் செக் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ டவுன்லோட் பண்ணுறதுக்கு முன்னாடி அதுக்கு தான் வந்து இந்த சாஃப்ட்வேர் வந்து யூஸ் ஆகுது. webtorrent.io. ஓகேங்களா? ஸோ இந்த வெப்சைட்லேருந்து இந்த சாஃப்ட்வேர் வந்து நீங்கள் ஃப்ரீயாக வந்து டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணி பார்க்கலாம். ஸோ இது வந்து Mac OSல சப்போர்ட் பண்ணும், விண்டோஸில், லினக்ஸில். ஓகேங்களா? ஸோ இது வந்து என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது கம்ப்ளீட்லி வந்து ஓப்பன் சோர்ஸ். ஓகேங்களா? ஃப்ரீ சோர்ஸ், யார் வேணாலும் வந்து டவுன்லோட் பண்ணி பார்த்துக்கலாம். நீங்கள் ஜஸ்ட் வந்து அந்த வீடியோ ப்ரிவ்யூ வந்து ப்ரிவியூவில் ஃபுல்லாக கூட வந்து வாட்ச் பண்ணலாம். ஓகேங்களா? பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து அந்த வீடியோஸ் வந்து குவாலிட்டி நல்லா இருக்குது அப்படின்னா வந்து நீங்கள் ஃபைல் வந்து டவுன்லோட் பண்ணலாம். இதனால் வந்து உங்களுக்கு வந்து ஏகப்பட்ட டேட்டாஸ் வந்து மிச்சமாகும். நான் சொல்கிறது கரெக்டு தானே? ஸோ ஜஸ்ட் இந்த லிங்கை கிளிக் பண்ணி டவுன்லோட் பண்ணிக்கோங்க, அவ்வளோதான். ஓகேங்களா? இது வந்து EXE ஃபைலாக இருக்கும். ஒன்ஸ் நீங்கள் இதை டவுன்லோட் பண்ணிவிட்டு இன்ஸ்டால் பண்ணதுக்கப்புறம் சிம்பிள் ஸ்டெப்ஸ் மூலமாக வந்து நீங்கள் வந்து உங்களுடைய டோரண்ட் ஃபைலோட ப்ரிவியூ வந்து செக் பண்ணிக்கலாம். ஏன்னா ஃப்ரெண்ட்ஸ், இந்த தகவல் வந்து உங்களுக்கு உபயோகமாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புறேன். ட்ரை பண்ணுங்கள். சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.